அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம்முடைய நாகலாபுரம் பங்கு சமூகத்தின் சார்பாக இந்த முதல் சனி சிறப்பு பக்தி வழிபாடுகளுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். நம்முடைய அனைத்து இணை பங்குகளிலிருந்தும் சிரமத்தை பொருட்படுத்தாது அன்னை வழியாக இறைவனுடைய ஆசீரை பெற்றுக் கொள்வதற்காக மிகுந்த சிரத்தை எடுத்து இங்கு வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய இந்த முயற்சியை நான் மனதார பாராட்டுகிறேன். இன்று நாம் தொடங்குவதும் ஒரு கன்னி முயற்சி, நம்முடைய முதல் முயற்சி. நம்முடைய அன்னை வழியாக இறைவனை மகிமைப்படுத்த, மாட்சிப்படுத்த இந்த முதல் சனி சிறப்பு வழிபாடுகளை நம்முடைய பங்கிலே முதல் முறையாக நாம் தொடங்குகின்றோம். அன்னையை நம்பிக்கையோடு நாடி வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக அந்த அன்னை உங்கள் ஒவ்வொருவருடைய கூக்குரலையும் வேண்டுதலையும் கனிவோடு அவருடைய அன்பு திருமகனிடத்திலே, நம் ஆண்டவர் இயேசுவிடத்திலே எடுத்து கொண்டு போய் அவை அனைத்தையும் நமக்கு பெற்று தர ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறார். நம் ஒவ்வொருவரை குறித்தும் நாம் மேற்கொண்ட இந்த சிரத்தையான முயற்சியை குறித்தும் அன்னை மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மனதார வாழ்த்துகின்றேன். இப்பொழுது உடனடியாக நாம் நம்முடைய ஆலயத்தை சுற்றி ஜெபமாலை சொல்லியவாறே அன்னையினுடைய திருவுருவத்தை நாம் சுமந்து வருவோம். பக்தியோடு எந்தவித வீண் பராக்குகளுக்கும் இடம் கொடுக்காமல் இந்த திரு ஜெபமாலையை நாம் பக்தியோடு ஜெபிப்போம்.
அன்னை வழியாக திரு ஜெபமாலையிலே நாம் கடவுளை போற்றி புகழ்கிறோம். நிச்சயமாக கடவுளும் நம்முடைய வேண்டுதல்களுக்கு கனிவாய் செவிசாய்த்து அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்வார். எனவே எந்தவித சத்தமும் இல்லாமல் அமைதியாக பக்தியோடு அனைவரும் இந்த ஜெபமாலையிலே பங்கெடுப்போம். ஜெபமாலை ஆலயத்தை சுற்றி வந்த பிற்பாடு ஆலயத்திற்கு உள்ளே சிறப்பு திருப்பலியானது நடைபெறும். அந்த திருப்பலியை தொடர்ந்து நாம் இரவு உணவு உட்கொண்டு நம்முடைய இல்லங்களுக்கு திரும்பிச் செல்லலாம். எனவே நடைபெறக்கூடிய இந்த அனைத்து நிகழ்வுகளிலும் அனைவரும் பக்தியோடு கலந்து கொண்டு நம்முடைய ஜெபமாலை அன்னையின் வழியாக இறைவனுடைய ஆசீரை நிறைவான விதத்திலே பெற்று உங்களுடைய இல்லம் செல்ல உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இப்பொழுது உடனடியாக ஜெபமாலையானது தொடங்குகிறது. தொடக்க வேண்டல் நிறைவுற்ற பிற்பாடு முதல் 10 மணி தொடங்குகின்ற பொழுது நாம் வெளியில் சென்று பவனியாக வந்து அன்னையை மகிமைப்படுத்துவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மேலான புகழுக்குரிய தூய இறை தந்தைக்கு எல்லா தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக. நம்பிக்கையை விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த.